இதான் நான் சொன்ன அந்த சட்னி பாருங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி மாதிரி இருக்கும், நிலக்கடலை சட்னி மாதிரி இருக்கும். எங்கேயுமே உங்களுக்கு வந்து அந்த இது தெரியாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்னா வலுவலுன்னு இருக்கும் சொல்லுவீங்கள்ல, ஆனால் அந்த வலுவழுப்பு தன்மைலாம் இல்லாமல் சட்னி நல்லா காரசாரமாக ஒரு 6-7 தோசை சாப்பிட்ற அளவுக்கு நல்லா காரசாரமாக இருக்கும். பாருங்க, பார்த்தீங்கன்னாலும் தெரியும். இதை வந்து வெண்டைக்காய் சட்னின்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறோன்ட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களை ரீச் பண்ணும். இப்போ வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் சட்னிக்கு எண்ணெய் வந்து இப்போ வெண்டைக்காய் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த பிசு பிசு தன்மை இருக்கும் தெரியுங்களா, அதெல்லாம் போகிறதுக்காக ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே ஆயில் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த ஆயிலே அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணி விடுவோம். இப்போ உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் இதில் வந்து ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். சும்மா போட்டு ஒரு நிமிஷம் சும்மா இப்படி இந்த கலர் மாறுற வரைக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். அது போக ஒரு 6 பல்லு பூண்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. இந்த ஆயிலே கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு, பார்த்திங்கனாலும் தெரியும். வெங்காயம் வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேங்காய் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு நல்லா அப்படி பரட்டி விட்ருங்க. இந்த ஆயிலே பரட்டி விட்ருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் இந்த வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இதில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இப்போ வந்து சட்னி அரைச்சாச்சு. வெண்டைக்காய் சட்னி அரைச்சிட்டேன், பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க வெண்டைக்காய் சட்னி. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்புக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. நம்ம வெண்டைக்காய் அந்த ஆயில் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் ஆயில், கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்குவோம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் உளுந்து லைட்டாக அப்படியே கிண்டி விடுவோம்.
பொரிஞ்சு வரட்டும். பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 3 வரமிளகா, அடுப்பை லைட்டாக கூட்டி வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்டாண்ட் இல்லைங்க, சும்மா அப்படியே கையிலேயே பிடிச்சி தான் செய்கிறேன். கொஞ்சம் வீடியோ வந்து முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, உளுந்தம்பருப்பு கருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கையோட வெங்காயத்தை சேர்த்து தாளிச்சு விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காய் சட்னி இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி போட்டுட்டு இதை வந்து இந்த ஆயில்லையே லைட்டாக அப்படியே அந்த இதுலேயே பரட்டி விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆயில்லையே அப்படியே கொஞ்சம் அப்படியே பரட்டி விட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த நம்ம சட்னி அரைச்ச ஜார்லேயே கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியே கட்டியாகவும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் தோசைக்கெல்லாம். நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஜார் மிக்ஸி ஜார் எப்படினாலும் கழுவி ஊற்றி தான் ஆகணும். அதனால் அதை வந்து கழுவி ஊற்றிக்கலாம்.